தமிழ்நாட்டு அரசியலையும் தமிழ்நாட்டு திரைத்துறையும் நம்ம வந்து பிரித்து பார்க்க முடியாது.
பிரித்து பார்க்க முடியாது.
இப்போ நீங்கள் இது ஆளுங்கட்சியை சார்ந்து இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திரைத்துறையிலேருந்து வந்தார். இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஜனநாயக திரைப்படத்தை வருங்கால முதலமைச்சர்னு சொல்லக்கூடிய மக்கள் முதல்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க கட்சியில எல்லாரும் அப்படிதான் அண்ணனை சொல்லிட்டு இருக்காங்க விஜய் அண்ணனை. இப்போ அவரும் அதை நோக்கி வந்தவர் தானே.
அரசியலுக்கு வந்து மக்களுக்கு உதவி செய்வீங்கன்னு பார்த்தா கொள்ளையடிக்கவும் கொலை பண்றதுக்கு மேல அரசியல் வரீங்க அப்படின்னு அதை எடுத்து அடிக்கிறது, நாளைக்கு இவரையே அடித்துக் கொள்வாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம்
ஏன்னா
இன்னும் ஜனநாயகனுக்கு டேட் அறிவிச்சிட்டாங்க, இன்னும் சர்டிபிகேட் கொடுக்கலையே. அந்த குழு ஜனநாயகனுக்கு வந்து யூஏன்லாம் சொல்லிட்டாங்க, ஆனால் சான்றிதழ் தரல. இப்போ இது உங்களுக்கு தெரியும், ஆளுங்கட்சியோட தொடர்புள்ள ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்ட, நம்ம சொல்லல, ஊடகவியலாளர் சொல்றாங்க, நம்ம சொல்றோம்.
இல்ல ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அதுல தலையிட்டு
சினிமா வந்து தம்பி பணத்துல போய் நின்றுடும், கமர்ஷியலா தான் நிற்கும்.
கமர்ஷியலா தான் நீங்க.
அது என்ன நீங்க என்ன பேசினாலும் அது வெற்றி பெற்றதாங்கிற கேள்விதான் தமிழ்நாட்டில் இருக்கும்.
இப்ப ஜனநாயகன் படம் தான் இந்த பொங்கலுக்கான வெற்றி படமா இங்கே முன்னாடி.
அது மக்கள் தான் முடிவு செய்யணும்.
வணக்கம், raavanaa 2.0 நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அண்ணே வணக்கம்.
வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம்.
இப்ப நாங்க ஊடகவியலாளர்னு சொல்லவா, திரைப்பட இயக்குநர்னு சொல்லவா?
ஊடகவியலாளர்னே சொல்லுங்க தம்பி, அதான் சரியா.
சரி, இன்றைக்கு நேரத்து இந்த நேரத்து வரைக்கும் ஜனநாயகனுடைய ட்ரெய்லர் டாப் 100ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் பராசக்தி ட்ரெய்லர் வெளியாகி இருக்கிறது. இதற்கு முன்னாடி சல்லியர்கள் படம் தியேட்டர்கள்ல திரையரங்குகள்ல வெளியாகி இருக்க வேண்டிய சூழல். ஆனா அதுல ஏற்பட்ட சிக்கல்கள், குழப்பங்கள் காரணமாக ஓடிடி தளங்கள்ல வெளியாகி இருந்தது. இந்த படங்களுக்கு எந்த அளவுக்கு இன்றைக்கு தொலைக்காட்சிகள்லையோ இல்லை மற்ற சமூக ஊடகங்கள்லையோ பொதுவானவர்கள் எவ்வளவு விளம்பரம் படுத்துகிறார்களோ அந்த அளவுக்கு சல்லியர்களுக்கும் படுத்தி இருக்க வேண்டும், விளம்பரப்படுத்தி இருக்கணும். குறைஞ்சபட்சம் நல்ல ஒரு நல்ல படைப்பை பாராட்டி இருக்க வேண்டும். ஆனா பெரும்பாலும் தமிழ் தேசியர்களை தவிர்த்து மற்றவர்கள் யாரும் அதை பத்தி பேசாமலே இருக்காங்களே, என்ன காரணமா?
நான் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த ஒரு பேட்டியில சொன்னேன் இல்லையா, தமிழ்நாட்டு அரசியலையும் தமிழ்நாட்டு திரைத்துறையும் நம்ம வந்து பிரித்து பார்க்க முடியாது.
பிரித்து பார்க்க முடியாது.
இதுக்குள்ள பல ஆளுகின்ற அரசோடு பல விடயங்கள் எப்பொழுதுமே தமிழ் திரைத்துறையில் நடந்திருக்கு. காரணம், தமிழ் திரைத்துறையிலேருந்து வந்த தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த பல பேர் அதுலேருந்து வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்னபடி இன்னும் வர இருக்கிறாங்கன்னெலாம் சொல்கிறாங்க. அது மக்கள் அங்கீகரிச்சாதான் வர முடியும். ஆனாலும் அப்படி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இல்லை, அது மக்கள் அங்கீகரிக்கணும்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஏன் நாளைக்கு நீங்களே கூட வரலாம்.
இப்போ நீங்கள் இது ஆளுங்கட்சியை சார்ந்து இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திரைத்துறையிலேருந்து வந்தார். இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஜனநாயக திரைப்படத்தை வருங்கால முதலமைச்சர்னு சொல்லக்கூடிய மக்கள் முதல்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க கட்சியில் எல்லாரும் அப்படிதான் அண்ணனை சொல்லிட்டு இருக்காங்க விஜய் அண்ணனை.
சரி.
இப்போ அவரும் அதை நோக்கி வந்தவர் தானே. அப்படி இருக்கும்போது அதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குது என்பதை நம்ம மாற்று கருத்தாக சொல்ல முடியாது. அரசியல் இருக்கிறது, அது பின்புலத்தில் யார் இருக்கிறா அப்படிங்கிறத வந்து நம்மளால கணித்து சொல்ல முடியாது.
ம்.
நம்மளால யூகிக்க முடியும். யூகித்தா கூட அதை நம்ம உண்மை, இது உண்மைதானா அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அதானே அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ உங்கள் சில பேட்டிகள், உங்கள் பேட்டிகளில் பார்த்தேன் நான்.
ம், ம். ஆமா.
நம்ம அப்படி சொல்ல முடியாதுன்னு தானே அவங்களும் சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
யூகிக்க முடியாத அளவுக்கு வந்து அப்படிலாம் நடந்திருக்குமா அப்படின்லாம் தெரியல அப்படின்னு தானே.
அவங்க தலையிட்டு இருப்பாங்களான்லாம் தெரியல.
ஆனா இதுல வந்து ஒரு மறைமுகமான அரசியல் எப்பொழுதுமே இருக்குங்கிறத யாரும் மறுக்க முடியாது. அது அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் மறுக்க முடியாது. இப்ப ஏன் எனக்கு வந்து திரைத்துறையில எனக்கு ஒரே ஒருத்தர் தான் தொடர்பு உண்டு.
ம்.
ஊடகவியலாளர் எல்லாரோடையும் நம்ம பேட்டி எடுத்திருக்கிறோம், பழகி இருக்கோம், எல்லா அரசியல் தலைவர்களோட நம்ம உறவாடி இருக்கோம், அது வேற.
ம், ம்.
ஆனா திரைத்துறை சார்ந்து நம்ம இயங்குறது வந்து ஏன்னா ஒத்த கருத்துள்ள மனிதர்களா இருக்கணும்னு நம்ம நினைப்போம்.
ம், ம்.
அப்படி எனக்கு தெரிஞ்சு திரைத்துறையில தமிழ் தேசியத்தை வெளிப்படையாக தூக்கி பிடித்து ஒரு தயாரிப்பாளராகவும் வெற்றி கண்டவர் அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள்.
ம்.
நீங்க மாநாடு திரைப்படம் பார்த்தீங்கன்னா தம்பி, அதுல பல கருத்தியல் தமிழ் தேசிய கருத்தியல் தான். நீங்க நுணுக்கமா பார்க்கணும் அதை.
ம், ம். ம். ஆமா.
அது வந்து மணிவண்ணன் ஐயாவுக்கு வந்து இது வச்சதா இருக்கட்டும், கடைசி காட்சியில அப்படி பல செய்திகள் வந்து அது வெங்கட இயக்குனர் வெங்கட் பிரபண்ண இயக்கியிருந்தா கூட சில இடங்கள்ல சுரேஷ் காமாட்சி அண்ணனோட விடயங்கள்லாம் இப்ப மணிவண்ணன் ஐயாவுக்கு வந்து ஒரு தலைவராக ஒரு மணிமண்டபம் அந்த அந்த மாதிரி காட்சிகள்லாம் இறுதி காட்சியில இடம்பெற்றிருக்கும்.
ம், ம். ஆமா, ஆமா.
அப்படி பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து முழுக்க முழுக்க தன்னை தமிழ் தேசியவாதியாகவே அறியப்பட்டவர், அறிமுகப்படுத்தி கொண்டவர்.
ம்.
அப்படி அறிமுகப்படுத்திட்டு தான் அவர் திரைக்களத்துக்கே வந்தார்.
ம், ம். ஆமா.
தலைவர்
அதெல்லாம் இழப்புகள் ஏராளம்னு கூட சொல்லியிருக்கிறார்.
அது அந்த இழப்புகளை தாண்டி நிக்கணும்ல கொள்கை ரீதியா.
ம், ம்.
எத்தனையோ பேர் வந்து, ஏன்னா end of the day cinema வந்து தம்பி பணத்துல போய் நின்றும், கமர்ஷியலா தான் நிற்கும்.
கமர்ஷியலா தான் நிக்கும்.
அது என்ன நீங்க என்ன பேசினாலும் அது வெற்றி பெற்றதாங்கிற கேள்விதான் தமிழ்நாட்டில் இடும்.
ம்.
அப்படி இருந்தும் அண்ணனுக்கு வந்து பொருளாதார விடயங்கள் எல்லாமே இருக்கு. நிறைய திரைப்படங்கள் அவங்க பேனர்ல பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்து அண்ணன் கருணாஸ் அவர்கள் வந்து, நடிகர் கருணாஸ் அவர்கள் தயாரித்த திரைப்படம்.
ம். இதுல நிறைய இணை தயாரிப்பாளர்கள்லாம் இருக்காங்க.
அதில் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க அதில்.
ராவணன் குமார் இருக்காரு.
அப்படி இருக்கிறப்ப அண்ணன் ஏன்னா திரைப்படத்தை பார்த்துருப்பாரு, ஏன்னா இயக்கம் சார்ந்து நிறைய விடயங்கள் அண்ணனுக்கு தெரியும்.
ம். ஆமா. இல்ல, நாங்க அத முதல் முறையா அவர்ட்ட கேட்கும்பொழுது, சல்லியர்கள் படம் நீங்க எடுத்து வெளியிடுறீங்களே, முன்னாடி இந்த படம் பார்த்தபோது உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு கேட்டிருந்தோம். அதுக்கு அவர் ஒரு அருமையான ஒரு பதில் சொன்னார். இதை பார்த்ததுக்கு பிறகு என்னால, அட இதை நாம முன்கூட்டியே தெரிஞ்சிருந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பொருட்செலவு செய்து எடுத்துக்கலாமோ அப்படின்ற ஒரு ஃபீல் வந்தது.
நல்லா எடுத்திருக்கலாமே. ம்.
இது என்னுடைய கடமை, இதுல எனக்கு லாபம் வராவிட்டாலும் பரவாயில்ல, இதை கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்பது என்னுடைய கடமை, என்னோட வாழ்நாள் கடமையாக நான் அதை பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம். ஆமா, அது உண்மைதான் தம்பி. இப்ப என்னன்னா, நேற்று இரவு வந்து நான் ஒரு செய்திக்காக அண்ணனை தொடர்பு கொண்டேன்.
ம்.
அது தொடர்பு கொள்ளும் போது கூட நீங்க இப்ப என்ன செய்தி சொன்னீங்களோ அதே செய்தியை அண்ணன் என்கிட்ட பதிவு பண்ணாங்க.
ம். ஓ.
தம்பி இது நம்ம கடமை தம்பி, தமிழ் என்ன தமிழ் தான் சொல்லுவாங்க, நம்ம கடமை தமிழ், இதை நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி. அது அது வந்து அந்த உணர்வு ரீதியா ஒரு திரைத்துறையில இருந்துட்டு அதனாலதான் அவங்க சங்கத்துல இருந்தாங்க.
ம், ம்.
பல சிக்கல்கள் அதன் மூலமா தான் வரும். ஏன்னா மனசுல பட்டதை ரொம்ப நேரடியாகவும் நிதானமாகவும் பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து அண்ணன் விட்டுற மாட்டார் எப்பொழுதுமே.
ம்.
அதே மாதிரி ரொம்ப நேர்த்தியா இருக்கும், நிதானமாகவும் பேசுவார்.
சொல்ல வேண்டிய செய்தியை, கேட்க வேண்டிய கேள்வியை ரொம்ப நிதானமாகவும் நேர்மையாகவும் கேட்பார்.
இல்ல, அன்னைக்கு அப்போ பிவிஆர் பற்றி பேசியதில் வந்து எந்த தவறும் இல்ல, கரெக்டா தான் பேசியிருக்கிறார்.
இல்ல, அவர் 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 வந்து ஒரு விடயத்தை பேசுறாரு அப்படின்னாவே அவர் ரொம்ப நிதானத்தோடையும் அந்த இதை பார்த்தேன். அந்த நிதானத்தை தாண்டிலாம் அவர் பேசல. நிதானத்தை தாண்டி அவருக்கு ஒரு வழி இருக்கு. எங்க திரைப்படம், எங்க வழி, ஒரு மல்டிபிளெக்ஸ்ல நீ கொடுக்க மாட்ற, என் மண்ணுல இருந்து கிட்டத்தட்ட 12 கோடி மக்கள் இங்க இருக்காங்க. பிவிஆருக்கு 54 ஸ்கிரீனோ ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன் மல்டிபிளெக்ஸ்ல.
சென்னையில மட்டுமே நூற்று கணக்குல இருக்கு.
அதான் மொத்தமா அப்படி இருக்கிறப்ப வந்து அதுல ஒரு காட்சி கூட நீ கொடுக்கல.
மொத்தமா. ம்.
அப்ப இது வரைக்கும் நீ வந்து ஓடாத திரைப்படங்களுக்கு நீ காட்சி கொடுக்கலையா அப்படிங்கிற கேள்வி எழுதல.
ம், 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 ம்.
இப்ப இதை பின்பு நீங்க வந்து தம்பி 27 தேட்டர்ல போட்டா நல்லா ஓடி இருக்கும்லன்னு சொல்றாங்க சில சில பத்திரிகையாளர்கள்.
ம், ம்.
அது அப்படி நீங்க கணக்கில் எடுக்க முடியாது. 27 தேட்டர் எங்க கொடுத்தாங்கன்னு இருக்குல்ல.
ரைட்.
சிறிய திரையரங்குல கொடுத்துருக்கலாம், பார்வையாளர்கள் போகாத இடத்துக்கு கொடுத்துருக்கலாம்.
ம்.
சிறிய திரைப்படம், விளம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இப்ப நீங்க மல்டிபிளெக்ஸ்ல கொடுக்கும் பொழுது எல்லாரும் போய் ஒரு திரைப்படம் இல்லைன்னா இன்னொரு திரைப்படம் பார்க்கணும்னு நினைப்பாங்க.
இன்னொரு ஆமா, ஆமா, ஆமா.
அப்படி பாக்குறப்ப அது கதவையே நீங்க எங்களுக்கு திறக்கல. கதவையே திறந்து விடாம சின்ன படம் நீங்க எப்படி சொல்றீங்க? சின்ன படங்களை நீங்க ஓட்டலையா? எவ்வளவோ சிறிய படங்களை நீங்க ஓட்டியிருக்கீங்க.
ஓடி இருக்கு.
ஏன்னா அது ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்ட படங்கள் வந்ததுனால ஓட்டியிருக்கீங்க. அந்த திரைப்படம் திரும்ப ஓடிடிக்கு வந்த பிறகு என்ன நடந்துச்சு?
ம், ம். கழுவி ஊத்துனாங்க.
அதுல மிகப்பெரிய நடிகர் நடிச்ச திரைப்படமா இல்ல தானே தம்பி? இது இப்ப நீங்க பாத்தீங்க.
ம்.
அப்ப என்ன, பின்பு அந்த திரைப்படத்தை தயாரித்ததுல வெளியிட்டதுல ஆளுங்கட்சி சார்ந்த ஒரு நிறுவனம் இருந்துச்சு, அதனால நீங்க அதை செய்தீங்க.
ம், ம்.
அப்ப எங்களுடைய இனம் சார்ந்த இனத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரிவு அது மனிதநேயத்தை உலகத்துக்கு சொல்ல போற ஒரு திரைப்படம்னு சொல்றாங்க.
ம்.
எதிரியாளியை கூட நாங்க உயிர் காப்பாற்றணுங்கிற ஒரு விடயத்தை சொல்ல ஒரு திரைப்படத்தை நீங்க திரையிடுவதில் என்ன இருக்கு? அப்ப எங்களுடைய மண்ணிலே இருந்துகிட்டு எங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு திரைப்படத்தை, ஒரு போராட்ட வரலாறை நீங்க வந்து மழுங்கடிக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு பின்பு அரசியல் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்ப அண்ணன் வந்து அரசியல் இல்லைன்னு சொல்லட்டும், ஆனா நம்ம ஒரு ஊடகவியலாளரா இந்த அரசியலை கவனித்துக் கொண்டு கடந்து போக முடியாது இல்ல.
கண்டிப்பா. ம், ம். கடந்து போக முடியாது. ம்.
அப்ப இதுக்கு பின்னாடி அரசியல் இல்லையா?
ம்.
உறுதியாக அரசியல் இருக்குல்ல.
இல்ல, நம்ம போன டைம் கூட பேசியிருந்தோம். சினிமாவை சினிமாவாக பார்க்காமல் அரசியலோடு கலந்து பார்க்கிறாங்க. அரசியல் கலந்து தான் எல்லாமே வருதுன்னு சொல்லும்போது, நீங்க அரசியலையும் சினிமாவையும் பிரிக்க முடியாது தமிழ்நாடை பொறுத்தவரையில அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதன் தொடர்ச்சியா தான் அடுத்தடுத்து வரக்கூடிய படங்களாக இருக்கட்டும். இப்ப சல்லியர்கள்ல வந்து அரசியலே பேசப்படலை. இன்னும் சொல்லப்போனா இன்னும் ஆழமாக பேசவே இல்லை.
அது ஒரு போராட்ட வரலாற்று.
அதற்கே இவ்வளவு பெரிய சிக்கல். அதுக்கே இவ்வளவு பெரிய சிக்கல்னா, இன்றைக்கு பராசக்தியில வெளிப்படையாக அரசியல் பேசப்படுது, ஜனநாயகன்ல வெளிப்படையாக அரசியல், இன்னொன்னு அரசியல் கட்சி தலைவரே பேசுறாரு, நடிக்கிறாருன்னும் போது இங்க வராத பிரச்சனை சல்லியர்களுக்கு வர்றது காரணம்.
இங்கதான் ரொம்ப முக்கியமான ஒரு விடயத்தை நீங்க பார்க்கணும்.
இதுல பின்னப்பட்டிருக்கிற, இதுல இருக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனங்கள், தயாரிப்பாளர்கள், இவர்கள் எல்லோருமே எந்த மாநிலத்தை சார்ந்தவங்க, எதை சார்ந்தவங்கன்னு ஒண்ணு இருக்கு.
இந்த பாகுபாடு வேற இருக்காது.
இந்த பாகுபாடு அதுக்குள்ள இருக்கு தம்பி. நீங்க அப்படி நீங்க கணக்கிட முடியாது. இப்ப வந்து நீங்க ஜனநாயக திரைப்படத்தை எடுத்த தயாரிப்பாளர்கள் வந்து கர்நாடகத்தை சார்ந்தவர் நினைக்கிறேன். பெரிய பொருளாதாரத்தை கொண்டு அவங்க வந்து பினான்ஸ் கூட வாங்கலன்னு சொல்றாங்க.
ஓ!
380 கோடி செலவழிச்சிருக்கிறாங்க.
KVN production.
KVN production வந்து சொந்த பணத்தை போட்டு திரைப்படம் தயாரிச்சிருக்கிறாங்க.
ம்.
நமக்கு நேத்தி நம்ம தெரிஞ்ச அளவுக்கு பராசக்தி உங்களுக்கு தெரியும், அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பேச வேண்டியதில்லை.
அது அது உண்மையிலே அரசு.
ஆமா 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 ஆமா. முடிசூடா மன்னனாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல வந்து வந்து எடுத்து திரையிடல் மதிப்புக்குரிய உதயநிதி அவர்களுடைய மகனார் இன்பநிதி அவர்கள் வந்து வெளியீடு செய்கிறார்.
ம். ம்.
இப்படி அதுல அந்த விடயங்கள் பண்றாங்க.
ம்.
அப்படி இருக்கிறப்ப ஒண்ணு வந்து திரையினுடைய உச்ச நட்சத்திரமா இருக்கிற ஒருவர் நடித்த திரைப்படம், அது என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் மக்கள்கிட்டே பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தும்.
சரி.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்க ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ண முடியாது.
ம்.
இன்னும் கூட அவங்க வந்து இப்ப நாங்களும் ஒரு திரைப்படம் எங்க நிறுவனத்துல பண்ணோம், உடனே சென்சார் பண்ணி முடிச்ச 2 மணி நேரத்துலயோ அல்லது 2 நாள்லயோ சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க.
ம். ம்.
இன்னும் ஜனநாயகனுக்கு டேட் அறிவிச்சுட்டாங்க, இன்னும் சர்டிபிகேட் கொடுக்கலையே. அந்த குழு ஜனநாயகனுக்கு வந்து யூஏன்லாம் சொல்லிட்டாங்க, ஆனா சான்றிதழ் தரல.
ம். சரி, ஃப்ரண்ட்ல வைக்கணுமே.
படம் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, 9ஆம் தேதி வரணும், படம் வரல.
ம்.
இப்ப என்னன்னா அது வந்து அந்த குழு வந்து ஏதோ ஒரு யோசனையில இருக்கான், ஒருவேளை நம்ம வந்து நீதிமன்றத்தை நாடி பெற முடியுமா?
ம்.
என்ன அழுத்தம் இருந்தாலும் உச்ச நட்சத்திரனுடைய திரைப்படம் வந்துடும். இப்ப இது உங்களுக்கு தெரியும், ஆளுங்கட்சியோட தொடர்புள்ள ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்ட, நம்ம சொல்லல, ஊடகவியலாளர் சொல்றாங்க, நம்ம சொல்றோம், தலையிட்டு இருக்கு.
ம். ம். இல்ல, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அதுல தலையிட்டு இருக்கு.
அது அது யாரு?
டான் பிக்சர்ஸ் இயக்க
டான் பிக்சர்ஸ் இருக்கு. அந்த நிறுவன அந்த அந்த தயாரிப்பாளர் யாருன்னு ஊடகவியலாளர்கள் எல்லாம் வெளியே உலகத்துக்கே தெரியும், ஊடகவியலாளர் சொல்லியிருக்கிறாங்க.
உலகத்துக்கே தெரியும்.
நாம சொன்னாதான் குற்றம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்ப இதுக்குள்ள ஒரு அரசியல் கலந்துதானே இருக்கு. இதுல எந்த அரசியலும் இல்லாம ஒரு இனத்துக்காக போராடின ஒரு போரியல் வரலாற்றை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அந்த படத்தை ஏன் விட்டா இவங்களுக்கு வந்து எவ்வளவு மனிதநேயம் மிக்கவர்கள், எவ்வளவு உறுதி சார்ந்த போராளிகள் என்பது தெரிய வந்துடும்.
ம். இல்ல, எனக்கு இன்னொரு டவுட்டுன்னு, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும், காங்கிரஸை தவிர்த்து அனைத்து அரசியல் கட்சிகளும் தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்களை ஆதரிக்கிறார்களா, எதிர்க்கிறார்களா? அவருடைய போராட்டத்தை, அவருடைய அந்த தத்துவத்தை ஏற்கிறார், தத்துவத்தை கூட விட்டுருங்க, அவருடைய போராட்டத்தை ஏற்கிறார்கள், ஏற்கக்கூடியவர்கள் தானே எல்லாரும்?
இல்ல, அப்படி நம்ம நினைக்க முடியாது தம்பி.
ம்.
வெளிப்படையா நம்ம ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டு பல உங்களுக்கு வந்து நான் எம்ஜிஆர், முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிட்டேந்து ஆரம்பிக்கணும் அந்த செய்தியை.
ம். ஆமா. ம். ம்.
அப்புறம் இப்போ உங்களுக்கு வந்து நீங்க இப்ப செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, திரைப்படம் சார்ந்துங்கிறதால அந்த அரசியல் நம்ம சொல்லலாம், தவறில்லை.
ம்.
அதாவது எம்ஜிஆர் காலத்துல அதாவது போராட்ட குழுக்களை சந்திப்பதற்கு ஏற்பாடு நடக்குது தமிழ்நாட்டில்.
ம். ம். ம்.
இதை அறிந்து கொண்ட அன்றைக்கு முதலமைச்சர் இல்ல இல்ல இல்ல, எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் ஐயா கருணாநிதி அவர்கள்.
ஐயா கருணாநிதி. சரி சார்.
இதை பார்க்கணும்னு இந்த விடயம் வந்து ஏதோ ஒரு வகையில அவர் காதுக்கு போயிருது.
ம், ம்.
முதலமைச்சர் எல்லா போராட்ட குழுவையும் பார்க்கணும்னு முடிவு செய்யறாரு. அப்படிதான் செய்தி, ஒரு போராட்ட குழுக்களை பார்க்கணும் அப்படின்னு.
ம்.
ஆனா கருணாநிதி அறிந்து கொண்டு முன்னாடியே, அன்றைக்கெல்லாம் செய்தித்தாள் தானே, நான் எல்லாரையும் பார்க்க விரும்புறேன்னு இந்த செய்தி தெரிவித்துக்குள்ள செய்தியை சொல்லிட்டார்.
ம், ம். ஓகே.
அப்ப போய் எல்லாருமே அவரை போய் சந்திக்கிறாங்க.
ம். ம்.
தலைவர் மேதகு சார்ந்த குழு மட்டும் சந்திக்கல.
ரைட்.
எம்ஜி ராமச்சந்திரன் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட போயிட்டு இவங்க சந்தித்த பிறகு, நீங்க ஏன் அதை போய் சந்திக்கல அப்படின்னு, அதுக்கு தலைவர் சொன்ன செய்தி என்னன்னா, அவர் வந்து நீங்கள் ஏற்கனவே சந்திக்க திட்டமிட்டு இருந்ததுல அவர் அதை முந்திக் கொண்டு ஒன்று செய்யறாரு அப்படிங்கிறப்ப வந்து அது ஒரு பிழையாக எனக்கு தெரிந்தது, அதனால அங்க போய் சந்திக்கல அப்படின்னு சொல்லி.
ம். ம், ம்.
அதுக்கப்புறம் தான் அது உங்களுக்கு தெரியும் என்ன வேணும்னு கேட்டது, பொருளாதாரம் கொடுத்தது, இதெல்லாம் வந்து ஆமாம் ஐயா ஆண்டர் பாலசிங்கம் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ம், ம், ம். நடந்தது வரலாறு. ம். ம்.
அப்ப இந்த அரசியலை நீங்க எப்படி உள்வாங்கணும்னு இருக்குல்ல, தமிழின தலைவராக தன்னை ஒருத்தர் தனக்குத்தானே பட்டம் செலுத்தி கொண்டதும், உலக தமிழினம் யாரு வந்து தமிழ் தேசியத்தினுடைய தலைவரா பார்க்குது என்பதும் ஒரு இருக்குல்ல.
ம். ம். ம், ம், ம்.
தனக்கான புகழ் வரணுங்கிறதுக்காக ஒண்ணு நீங்க செஞ்சீங்க, ஆனா உலக போராட்ட வரலாற்றுல இவர் மட்டும்தான் எங்கள் தலைவர்னு ஒரு இனம் பேசப்படுதுல.
ம்.
இப்ப இந்த சிக்கல்கள்லாம் அதுக்குள்ள இருக்கு. சோ இதை ஏற்றுக்கொண்டாங்களா இல்லையா? இன்றைக்கு வரைக்கும் 5 ஆண்டுகள் ஆகுது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ் தேசியம் சார்ந்தோ இல்ல அந்த இனம் சார்ந்த தலைவர் மேதகு பிரபாகரன் சார்ந்தோ அல்லது அந்த இனக்குழுக்கள் சார்ந்தோ ஏதாவது சட்டமன்றத்துல ஒரு தீர்மானமோ இல்ல ஏதாவது ஒண்ணு போடப்பட்டிருக்கா?
இயக்கத்தின் மீதான தடையை நீக்க கோரியோ ஒண்ணுமே இல்லை.
அப்படி எதுவுமே இல்லைல்ல, அது எதுவுமே செய்ய மாட்டாங்கல்ல.
ம்.
அப்ப நம்ம அறிந்து கொள்ள வேண்டும்ல.
ம். சரி, அவர்களையும் தவிர்த்து விடுவோம்.
ம்
மற்றவர்கள்லாம் இருக்காங்களே, ஐயா கொளத்தூர் மணி, சுப. வீரபாண்டியன் ஐயா, அண்ணன் திருமாவளவன், இன்னும் பல்வேறு தமிழ் தேசியம் அன்றும் பேசியவர்கள், இன்றும் நாங்கள் தமிழ் தேசியத்தில் தான் பயணிக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள்.
ம் ம்
சல்லியர்கள் படத்துக்கு குரல் கொடுத்து தேட்டர் எல்லாம் கொடுக்க சொல்லி அவங்க ஒரு அழுத்தம் கொடுத்திருக்கலாம்ல.
இல்ல, மாவோ ஒரு கருத்து சொல்லுவார் தம்பி.
ம்.
ஒருவன் நேற்றைக்கு போராளியாக இருந்தானா இல்லையா, இருந்தான் என்பதற்காக இன்றைக்கும் போராளியா இருக்கிறானா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க சொன்ன மிக முக்கியமான ஆளுமைகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே இது பொருந்தும் தம்பி.
ம்.
அதாவது 10 வருடம் கடந்து விட்டது, இனி ஈழத்து அரசியலை வச்சு நாங்க தமிழ்நாட்டில் அரசியல் பேசணுமான்னு சொன்னவர் ஐயா மதிப்புக்குரிய கொளத்தூர் மணி அவர்கள்.
ம்.
பதிவு இருக்கு சொன்ன அப்படி இருக்குல்ல.
சொன்னார். ம்.
அப்ப முன்னைக்கு அவர் போராளியா இருந்தாரு, எங்க தலை அதாவது விடுதலை போராட்டத்துக்கான தமிழ் விடுதலை போராட்டத்துக்கு உதவிகளை செஞ்சாரு, இடம் கொடுத்தாருங்கிறதுக்காக இன்றைக்கும் அவர் போராளியா இருக்கிறாருன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல. நாம் தமிழ் கட்சி சீமானை திட்டுவதற்காக மேதவர் பிரபாகரனை பயன்படுத்த முடியாதுல்ல.
ம்.
அந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாது. அவர்களுக்கு வந்து அதெல்லாம் கடந்து விட்டார்கள்.
ம்.
இனம் சார்ந்த அரசியல் சார்ந்த விடயங்களை அவங்க கடந்துட்டாங்க. போட்டிக்கு வேணா நாம் தமிழர் கட்சிக்காக ஏதாவது ஒரு விடயத்தை செய்வாங்களே ஒழிந்து அதை உணர்வு ரீதியா செய்யறாங்களா என்னங்கிறது இல்லை. அப்படின்னா சல்லியர் திரைப்படத்துக்கு வந்து அவங்க வந்து உண்மையிலேயே குரல் கொடுத்துருக்கணும், 1 2 குரல் கொடுத்துக்கணும், அதுக்காக பேசியிருக்கணும்.
ஒன்று திரண்டு குரல் கொடுத்திருக்காங்க. பெரிய
யாருமே அதை செய்யலையே.
அடுத்து பராசக்தி படத்தினுடைய ட்ரெய்லர் பார்த்திருப்பீங்க. ஒரு முழுக்க முழுக்க ஹிந்தி எதிர்ப்பு, அதாவது ஹிந்தி இம்போசிஷன், ஹிந்தி திணிப்பை எதிர்த்து அன்று 1967 நடந்த 65 அந்த காலகட்டங்களில் நடந்த போராட்டம், அது பற்றிய ஒரு கதை அப்படின்றதான் சொல்லி இயக்குனர் ஆரம்பிக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு வசனம் ட்ரெய்லர் கட்டில் வந்துச்சு. அந்த காலி பசங்களை சுட்டு தள்ளுங்க அப்படின்னு ஒரு வசனம் வருது. இந்த வசனத்தை உண்மையிலேயே வரலாற்றின் அடிப்படையில் கேட்கிறேன், உண்மையிலேயே அந்த வசனம் யார் பேசினா? ஆனா படத்துல பக்தவச்சலம் பேசியதாக இருக்கிறது.
வரலாற்றுல அந்த காலி பசங்களை சுட்டுக் கொள்ளுங்கன்னு பேசியது திராவிடத்தினுடைய தந்தையாக சொல்லக்கூடிய ஐயா பெரியார் பேசின வார்த்தைகள் அது.
ஆனா ட்ரெய்லர்ல அப்படி வரல.
இல்ல, அது இப்ப எப்பொழுதுமே நிறைய அது உருமறப்பு, தமிழனுடைய வரலாற்றை உருமறப்பு செஞ்ச பல விடயங்கள் இருக்குல்ல. வீரபாண்டிய கட்டபொம்மனை தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக மாற்றியது திரைப்படங்கள் தானே தம்பி. நடிச்சது தமிழர் ஐயா சிவாஜி கணேசன் நடிச்சு நெஞ்ச நிமித்து அப்படி பேசுனதுனால அவரை வந்து ஒரு போராட்ட வீரராகவும் அடையாளப்படுத்திட்டாங்களே. ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது எப்படி யாழ்ல வந்து நூலகம் சூறையாடப்பட்டு எரிக்கப்பட்டதோ, அதே போல எழும்பூர்ல வந்து ஒரு ஆவண காப்பகம் இருந்துச்சு. அந்த ஆவண காப்பகம் முற்றிலும் எரிக்கப்பட்டது அவரோட ஆட்சி காலத்துல. ஏன்னா அந்த ஆவண காப்பகத்துல முக்கியமான வரலாற்று தரவுகள் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு இருக்கிற மணிமேகலை பதிப்பகம் இருக்கு இல்லையா, லேனா தமிழ்வாணன் இவங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப மணிமேகலை பதிப்பகத்தினுடைய உருவாக்கிய ஐயா தமிழ்வாணன் ஒரு புத்தகம் எழுதினார்.
ஓகே.
வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு கொள்ளையர் என்ற ஒரு புத்தகத்தை பதிவு செய்தார். அந்த புத்தகம் எதன் அடிப்படையில் எழுதினார் தெரியுமா? எழும்பூர் ஆவண காப்பகத்தில் இருந்த தரவுகளை வைத்து எழுதியவர்
ஓ, தரவுகளை வைத்தே ஒரு புத்தகம் என்றால் அப்ப உள்ள எவ்வளவு பெரிய தகவல்கள் இருக்கு.
புத்தகம். ஆமா, அந்த தரவுகள் யாரோட ஆட்சி காலத்துல இப்ப நீங்க எரிக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியுமா? யாரோட காலத்துல எரிக்கப்பட்டது? ஐயா மு கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்துல
இல்ல, அவர் ஆட்சி காலத்துல எரிஞ்சிச்சுன்றதுனால அவர் எரித்தார்னு
இல்ல. அதுல பல தரவுகள் நீங்க எப்படி யாழ் நூலகம் எரிக்கப்பட்டதுக்கு வந்து நீங்க நம்ம சொல்றோமோ இனத்தினுடைய அதை சார்ந்த பல விடயங்கள் அதுல இருந்துச்சு, அது எரிக்கப்பட்டுச்சு.
வரலாற்று அழிப்பு நடந்திருக்கு.
வரலாற்று அழிப்பு இங்க நடந்துச்சு. தமிழ்வாணன் எழுதினார், வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பவர் ஒரு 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 கொள்ளைக்காரராக இருந்தவராக பதிவு செய்திருக்கிறார். நான் பதிவு செய்யல, தமிழ்வாணன் எழுதின புத்தகம் அது. அப்படிப்பட்ட ஒருவரை விடுதலை போராட்ட வீரராகவும் பெரிய வீரனாகவும் பண்ண வச்சது இந்த திரைப்படம். அந்த திரைப்படத்துல ஒரு தமிழரை நடிக்க வைத்து எல்லாருக்கும் புகட்டு இருந்திருக்குல்ல, அந்த வரலாற்றுல இருந்து நீங்க பராசக்தியை பார்க்கணும் தம்பி. சரி, இன்னொரு கேள்வி இருக்கு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு தாளமுத்து நடராசன்,
The hero.
Thalamuthu Natarajan நீங்க பேர் வைக்கிறீங்க. முதல்ல இறந்து போனவர் யாரு?
முதல்ல இறந்து போனது யாருக்க? தாளமுத்தா நடராசனா?
படத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியலையே.
உங்களுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு என்ன தொடர்பு?
படத்துல ஒருவேளை அதெல்லாம் இருக்கான்னு கூட தெரியல. ட்ரெய்லர் கட்ல அது வரல.
சரி, நடராசன் தாளமுத்துன்னா இப்ப தாளமுத்து நடராசனா இப்படி மாறுச்சு. சரி, அதை விடுங்க.
ம்.
இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு தாளமுத்து நடராசனுங்கிற பேரை எழுதுறது கூட எந்த லா போடலன்னு தெரியல உங்களுக்கு. மணிமண்டபத்துல பிழையா எழுதிருக்கீங்க.
ம். <clears throat>
அப்ப இன்றைக்கு வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு நீங்க வந்து அது என்ன சொல்லுவாங்க, அது அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், அந்த முட்டு கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான திராவிட இயக்க
முட்டு. இல்ல, அந்த இயக்குனர் சுதா கொங்கரா அவர்களிடம் ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க. அதுக்கு அவர்கள் ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இது அரசியல் படம் கிடையாது.
ம்
அதற்கு இதற்கு துளி கூட சம்பந்தம் இல்ல.
ம்
நாங்கள் ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளான ஒரு கதையை அந்த கதைக்களத்தோடு பொருத்தி பார்த்து எடுத்தோம். அது கொஞ்சம் சிறப்பா வந்துச்சு. அதனால அதை அப்படியே முயற்சி செய்திருக்கிறோம்.
ஆமா ஆமா, அதெல்லாம் அவங்க ரொம்ப தெளிவா திரைப்படம், நம்ம திரைப்படம் இல்ல, நம்ம திரைப்படம் வருவதற்கு முன்பு எந்த திரைப்படத்தை பத்தியும் பேசுவதற்கு நம்ம இல்ல, அது நம்ம திரைப்பட விமர்சகரும் கிடையாது.
இதுல துளியும் அரசியல் இல்லைன்றார்.
நீங்க சொல்ற அந்த முன்னோட்ட காட்சிகள்ல இருந்து சொல்லப்படுற விடயங்கள் இருக்குல்ல, அது வந்து நீங்க முழுக்க முழுக்க இப்ப நீங்க மிகவும் கொண்டாடிய திரைப்படத்துல கூட நான் சில பிழைகள் இருக்கு, அது காலத்தின் பிழைம்பாங்க.
ம். ம்.
ஆங்கிலத்துல வந்து ஒரு கிரானிக்கல் எரர்ம்பாங்க, கிராஜிக்கல் எரர் அப்படின்னு, காலத்தின் பிழை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
வெற்றிமாறன் அந்த மாதிரி காலத்தின் பிழைகளை நிறைய வச்சிருக்கிறார்.
ம்.
ஏன்னா அவர் ஒரு ஒற்றை சார்ந்த சிந்தனையோடு ஒரு திரைப்படத்தை நம்ம செய்யும் பொழுது அதுல வந்து ஒருத்தரை காட்டும் போது சில காட்சிகள் கற்பனை வைப்பாங்க, அது காலத்தின் பிழை தான், எப்பயோ நடந்திருக்கும், இப்ப நடந்த மாதிரி ஒரு பிழையை வச்சு ஒரு படம் எடுப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கிறப்ப வந்து பராசக்தியில வந்திருக்கக்கூடிய செய்திகள் அதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்வதுன்னு இருக்குல்ல. வீரபாண்டிய கட்டபொம்மன் போல நம்மள்ட்ட வந்து திணிப்பதா, அந்த திரைப்படத்தை எடுத்தவர் யாரு, அந்த திரைப்படத்துக்கான ஆளுமை யாரு, அப்படிலாம் பார்க்க வேண்டியிருக்குல்ல.
ம். அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேற, கட்டபொம்மன் வந்த காலகட்டம் வேற.
ம் ம்
இன்றைக்கு 2026, இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி, இன்று இருக்கக்கூடிய அறிவு வளர்ச்சி என்பது நீங்க எவ்வளவு திணிச்சாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம்ன்றது வருமா? இல்ல அது உடனே பிரிச்சு மேய்ஞ்சிடறாங்கல்ல.
இல்ல, வாய்ப்பு இல்ல. உடனடியாக நீங்க என்ன நீங்க பிழையாக ஏதாவது வரலாற்று செய்திகள் சொல்லியிருந்தீங்கன்னா எல்லாமே வெளிப்படையாக பேசப்படும், வெளிப்படையாக சொல்லப்படும்.
ம்.
நீங்க இனி எத்தனை பராசக்திகள் வந்தாலும் காலத்தின் காட்சியோடு எல்லாத்தையும் பிரித்து பேசி சொல்லுவாங்க.
ம்.
நம்ம அதுக்கு வந்து அந்த திரைப்படத்துக்கு, அது ஒரு திரைப்படம், அவ்வளவுதான்.
ம்.
திரைப்படத்துல சொல்லக்கூடிய வரலாறுகள் சரியா இருந்தா சரின்னு எடுத்துக்கிட்டு போறாங்க.
திமுகவுடைய தேர்தல் பிரச்சாரமே இந்த படம் தான் அப்படின்னு ஒரு சிலர் விமர்சனம் செய்யறாங்க.
இல்ல, முன்னோட்ட காட்சிகளே நான் சொன்னேன்ல, இப்ப தாளமுத்து நடராசன் தாளமுத்தா தாளமுத்து நடராசங்கிற கேள்வி இருக்கு, கேள்வி இருக்குல்ல, யாரு முன்னாடி செத்தாங்கன்னு இருக்கு.
ம். இந்த குழப்பம் இருக்கு. ம். ம்.
ஆனா நீங்க ஏன் பேரை மாற்றி வச்சீங்கன்னுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு, ஒரு சாதிய அடையாளம் இருக்கு.
ம்.
இதெல்லாம் தெரிந்து கொண்டு பேசணும். தாளமுத்துக்கு எந்த லா போடணும் மணிமண்டபத்துக்குன்னு தெரியாம மொழிப்போர் தியாகிகளுக்கு நீ மண்டபம் வச்சு எழுதியிருக்கன்னா நீங்க என்ன அரசியல் செஞ்சிருக்கீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. நான் சொன்னது போல அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன்லேருந்து எடுக்கணும்.
ம்.
வரலாற்று திரிபுகளை எந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டிய, நுணுக்கமா பார்க்க வேண்டியிருக்கு.
ம், ம், ம்.
திரைப்படத்துல யாரா சம்பந்தப்பட்டிருக்கா, என்னென்ன விடயங்கள் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால திரைப்படத்தை வைத்து சொல்வதற்கு இல்லை. அது முன்னோட்ட காட்சிகள்ல நிறைய கேள்விகளை எழுப்பிட்டீங்க நீங்க.
ம், ம், ம்.
திரைப்படம் வந்த பிறகு எல்லாத்தையும் அறிஞர்கள் இருக்கிறாங்க, எழுதின பட்டியல் இருக்கு, இது எல்லாத்தையும் பேசுவாங்க.
ம். சரி. இப்போ தவெக தலைவர் நடிகர் விஜயினுடைய கடைசி படமாக கருதப்படும் ஜனநாயகன் படத்தினுடைய ட்ரெய்லரும் தற்போது சமீபத்தில் தான் வெளியாகி இருந்தது.
ம் ம்
அந்த ட்ரெய்லர்ல கவனிச்சிருந்தீங்கன்னா, ஐ அம் வழக்கமா எல்லா படங்கள்லயும் வந்து ஐ அம் வெயிட்டிங்னு சொல்லுவாரு.
அண்ணன்
இந்த படத்துல கொஞ்சம் வித்தியாசமா ஐ அம்னு சொல்லிட்டு வெயிட்டிங்னு சொல்ல வருவாருன்னு எதிர்பார்த்தா ஐ அம் கம்மிங்ன்றாரு.
அது அண்ணன் வந்து முழுக்க முழுக்க அந்த முன்னோட்ட காட்சிகளை நானும் பார்த்தேன். விஜயன் அவர்கள் தன்னுடைய கட்சிக்கான தன்னுடைய கொள்கைக்கான ஒரு திரைப்படத்தை முழுக்க முழுக்க.
இல்ல, இந்த பக்கம் பராசக்தியை திமுகவுடைய பிரச்சார படம்ன்றாங்க, இந்த பக்கம் நான் ஜனநாயகன் வந்து அவருடைய கட்சிக்கான படமாக தான் பார்க்க போறோம்.
ஆமா ஆமா, அது உங்களுக்கு தெரியலையா? இப்ப தமிழ் வெற்றி கொண்டான் டிவிகே, தளபதி வெற்றி கொண்டான்னா டிவிகே, அப்புறம் அவங்க கட்சி அவங்க கொடியில உள்ள 2 யானைகள், அப்புறம் நிறைய டீகோடிங் தான் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
தளபதி வெற்றி கொண்டானா? ம். ம். ம்.
இது எல்லாமே வந்திருக்கு தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா மோதல் போக்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு போல.
ம், ம். ஆமா.
ரெண்டு திரைப்படமும் மோதல் போக்குக்கு போகுது போலயே.
கிளாஷ் இவங்க 9ஆம் தேதி, அது 10ஆம் தேதி.
ஆமா, இது ஆடியோ ரிலீஸ் கூட முத நாள் வெளியிட்டு அடுத்த நாள் ஜனநாயகன் என்னைக்கு வந்து ஆடியோ காட்சிகள் வெளியிடப்படுதோ அதே நாள்ல வெளியிடப்பட்டிருக்காங்க போலயே.
சேட்டலைட்ல. ஆமா, ஆமா.
அதனால வந்து மோதிக்கொள்ளட்டும், அதுல என்ன இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஜனநாயகன் ட்ரெய்லர்ல என்ன 2, 3 விஷயங்களெல்லாம் நீங்க கவனிச்சீங்களா?
என்னன்னு சொல்லுங்க.
அதுல கடைசியாக வர்றதுல வந்து சாட்டையை எடுத்து எம்ஜிஆர் போல நான் ஆணையிட்டால்ன்ற போஸ்ட்ல அரசியலுக்கு வந்து மக்களுக்கு உதவி செய்வீங்கன்னு பார்த்தா கொள்ளையடிக்கவும் கொலை பண்றதுக்குமான அரசியலுக்கு வரீங்க அப்படின்னு அதை எடுத்து அடிக்கிறது.
ம் ம் ம்
நாளைக்கு இவரையே அடித்துக் கொள்வாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இவர் அரசியலுக்கு வராரு, அரசியலுக்கு வந்து இவர் கொலை, அதாவது கொள்ளையடிக்காம ஊழல் செய்யாம ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுப்பாருன்ற நம்பிக்கையில தான் வராரு.
ம் ம் அந்த வார்த்தையை திரும்ப சொல்லுங்க தம்பி.
பட் சுத்தி இருக்கவங்க எல்லாம் அப்படி பண்ண விடுவாங்களா?
கொலை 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 கொள்ளையடிக்க.
கொள்ளை, கொள்ளை
அண்ணன் கட்சியில வந்து நிக்கிறதுக்கு முன்னாடியே 42 கொலை பண்ணிட்டாரு.
இல்ல, அது நம்ம அது விபத்து, அதை நம்ம அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல அது அது அப்படி விபத்துன்னு சொல்லாம எல்லாரும் அது கொலைன்னு தானே சொன்னாங்க. இது வந்து ஒரு
நம்ம அதை விபத்துன்னு தான் பதிவு பண்றோம். அது இப்ப வரைக்கும் ஆவணங்களை விபத்தாக தான் இருக்கிறது.
விபத்தாக இருக்கு. சரி, ஆவணப்படியே வச்சுக்கோ. அதற்காக அண்ணன் போய் இன்னும் வந்து ஒரு பணம் கிணம்லாம் போட்டாங்கன்னு சொல்றாங்க. அண்ணன் போய் இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு கூப்பிட்டு செஞ்சாரு வந்து அந்த மண்ணுக்கு இன்னும் போகல, பிரச்சாரத்துக்கு போகல.
கேப்டன். ம்.
இப்ப அண்ணன் வந்து கொலை கொள்ளெல்லாம் அடிக்க மாட்டாருன்னா அண்ணன் தான் சொல்லிட்டார்ல, தீய சக்திக்கு எதிராக ஒரே மாற்று சக்தி தூய சக்தின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
தூய சக்தியா கூட அண்ணன் இருக்கலாம், இருந்து பார்ப்போம் பாரு.
ம்.
வராதுக்கு முன்னாடியே நம்ம எதுக்கு பிள்ளையா சொல்லணும்.
இப்ப ஜனநாயகன் படம் தான் இந்த பொங்கலுக்கான வெற்றி படமா இங்கே முன்னாடி.
அது மக்கள் தான் முடிவு செய்யணும். எப்படி தேர்தலில் வந்து வெற்றிகளை மக்கள் முடிவு செய்வாங்களோ, இரண்டையும் புறந்தள்ள போறாங்களா, இரண்டுல ஒண்ணு வெற்றி பெற போதாங்கிறதெல்லாம் நம்மளது இல்லை, அது மக்கள் முடிவு செய்வாங்க.
ம். ம்.
அது நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு.
இப்போ இந்த 3 படத்தையும் இந்த பக்கம் விஜய், தவெக, இங்க பராசக்தி, அது திமுகவுக்கான படமாக தான் பார்க்கப்படுது. சல்லியர்கள் அப்படின்னு போகும்போது முழுக்க முழுக்க தமிழ் தேசியமாக தான் நம்ம அதை கவனிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஸோ அரசியல் எந்த பக்கம் எவ்வளோ சூடாக போயிட்டு இருக்கோ அதே போல் சினிமாவும் அரசியல் கலந்த ஒரு சூட்டோட தான் போயிட்டு இருக்கு. இந்த மூணுத்தையும் அப்படி தான் கனெக்ட் பண்ணி பார்க்கணுமா, பார்க்க வேண்டாமான்றது?
இல்லை, இனி வந்து இந்த சல்லியர் திரைப்படத்துக்கு அப்புறம் தம்பி, இனி வந்து தமிழ் தேசியம், தமிழ் சார்ந்த படங்கள் வந்து அதற்கான விடயங்களை உருவாக்குவதற்கான தேவைகள் இருக்கிறது.
ம்.
அதற்கான முன்னெடுப்புகளை எடுக்க சொல்லி வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். அதற்கான ஒரு தளம், தனிப்பட்ட தளம் வந்தாலும் இருக்கும்.
ம்.
முக்கியமான திரைப்படங்களை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விடயத்தையும் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ம்.
அது வரணும் தம்பி. வந்தாதான் நம்ம வந்து நமக்கான வரலாற்றுகளை, தமிழினத்தினுடைய வரலாற்று பெருமைகளை திரிபுகள் இல்லாமல், வரலாற்று திரிபுகள் இல்லாமல் சொல்ல முடியும். மக்களுடைய வாழ்வியல் கூறுகளை சொல்ல முடியும்.
ம்.
டால்ஸ்டாயோட காந்தி மட்டும் தான் தொடர்புல இருந்தாருன்னு சொல்றாங்க.
ம்.
எங்க பாட்டன் ஒருத்தன் தருமபுரியில பிறந்தவன் தொடர்புல இருந்திருக்கான், சொல்ல முடியலையா?
ஆவணங்கள் இல்லையே.
அந்த ஆவணங்கள்ல சொல்றதுக்கு எங்களுக்கு திரைப்படம் தேவை இருக்கு.
ம்.
இன்ன வரைக்கும் தம்பி யூதர்களுக்கு என்ன நடந்தது இன்ன வரைக்கும் திரைப்படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க தம்பி.
ம். ம். ஆமா.
இத்தனை ஆண்டுகள் ஆகுது தம்பி. கிட்டத்தட்ட எங்கள் இனம் அழிந்து 15 ஆண்டுகளை கடந்திருக்கு தம்பி.
ம்.
15 16 ஆண்டுகள் இருக்கு. உலகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற திரைப்படத்தை உலகம் முழுவதும் உருவாக்க முடியல தம்பி. உருவாக்குன ஒரு சிறிய அளவு பொருளாதாரத்துல உருவாக்கப்பட்ட திரைப்படத்துல கூட ஏன் மண்ணுல திரையிட பண்ண முடியல தம்பி. அப்ப என்னுடைய அரசியல் பின்புலமும் என்னுடைய திரைத்துறைக்கான அந்த லாபகரமான அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியலை கூட செய்ய முடியலையே.
ம்.
பிரிந்து பிரிந்து பிரிந்துல அறிக்கை கொடுத்தாங்க, ஒண்ணு சேர்ந்து கொடுக்கலையே. இந்த திரைப்படத்துக்காக நிப்போம், நீங்க கொடுக்கலன்னா கொடுக்க மாட்டேன்னு ஒற்றை சார்ந்த அறிக்கையை கொடுக்கலையே. அப்ப காரணம் என்ன?
ம். ஒற்றுமை இல்லை.
அந்த விடயங்களை உருவாக்க வேண்டிய, அந்த லாபகரமான விடயத்தை செய்ய வேண்டிய தேவையில்லை தம்பி. எப்படி சரியா தேர்தலுக்கு பராசக்திங்கிற ஒரு படத்தை திமுக வைக்கிறது இல்ல.
ம்.
அண்ணன் விஜய் அரசியலுக்கே வரல, ஆனா அவரு ஒரு அரசியல் செய்யறாருல. எப்பயோ ஜனநாயக படம் திரையிடப்பட்டிருக்கணும், ஆனா கொண்டு வர்றாருல தேர்தலுக்காக.
ம். அக்டோபர்ல வெளியாக வேண்டியது.
அப்ப ஏன் இன்னும் நீங்க வந்து நமக்கான ஒரு விடயத்தை, தமிழ் தேசியத்துக்கான ஒரு விடயத்தை ஏன் உருவாக்க முடியல?
ம்.
சிந்தனை இல்லையா, அறிவு இல்லையா, ஆற்றல் இல்லையா, இல்ல பொருளாதாரம் சார்ந்த கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லையா?
பொருளாதாரம் இல்ல, பொருளாதாரம் தான் பிரச்சனையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல பொருளாதார பிரச்சனையா இருந்தா கூட தம்பி, சிந்தனையோடு, ஒரு தெளிந்த சிந்தனையோடு, உற்ற நோக்கத்தோடு நம்ம இருந்துட்டோம்னா, ஒரு ஒற்றுமை இருந்துச்சுன்னா பொருளாதாரம் வந்து சேர்ந்துரும் தம்பி. இங்க நடக்கலையா தம்பி?
ம்.
ஒற்றை சாதி சார்ந்த திரைப்படங்களையும் இல்ல சாதிய திரைப்படங்களையும் இயக்கக்கூடியவங்களுக்கு பொருளாதாரம் எப்படி தம்பி வருது? ஒற்றுமை பேசக்கூடிய தமிழினத்தினுடைய ஒரு போரியல் வரலாற்றை சொல்லக்கூடியவர்களுக்கு பொருளாதாரம் வராதா?
ம்.
சிந்தனை இருந்தும் அதற்கான தெளிவான ஒற்றுமை இல்லாத ஒரு காரணம் தான் தம்பி அது. நம்ம அதை நோக்கி நகர முடியாம இருக்கிறதுக்கு காரணம். எல்லாவற்றையும் இன்னொருத்தர் போது இன்னொருத்தவங்க மீது ஒரு குற்றத்தை சுமத்தி கொண்டே நம்ம நகர முடியாதுல்ல. ஒரு வழியா இருக்கு இல்ல தம்பி.
ம். ம்.
அவ்வளவு பெரிய 1,70,000 பேரை இழந்திருக்கோம். அவங்களுக்கு வந்து இழந்த நமக்கான ஒரு உலகம் போற்றக்கூடிய, உலகத்துல நம்ம வழியை சொல்லக்கூடிய ஒரு திரைப்படத்தை இன்ன வரைக்கும் உருவாக்கி சொல்லலையே. சரி, அதை விடுங்க தம்பி. ஒரு புத்தகம் அவங்கவுங்க இப்போ 20 பேர் 30 பேர் நான் எழுதியிருக்கேன், நான் எழுதியிருக்கேன், நமக்குள்ளேயே நான் அவன் நடுவனா இவன் எப்ப உலகத்துல சொல்லக்கூடிய தி ரூட்ஸ் போல ஒரு நாவலை உங்களால ஏன் தம்பி உருவாக்க முடியல? ஏன் செய்யல? எத்தனை பேர் அந்த போராட்ட களத்துல இருந்தீங்க? எத்தனை பேர் வரலாற்று ரீதியாக இருந்தீங்க? ஏன் உலகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு வழியை உங்களால சொல்ல முடியல? வைகோ ஐயா சொன்னதுதான் நான் திரும்ப சொல்லி முடிக்கிறேன். தமிழனுக்கு வந்து ஈகோ அதிகம், ஒருத்தன் ஒருத்தன் ஒண்ணு சேர மாட்டான். நான் சொல்லல, சொன்னவர் ஐயா வைகோ.
மைக்.
நீங்க முன்னால் பணிபுரிந்த ஒரு தொலைக்காட்சியில கொடுத்த பேட்டி அப்படியே இருக்குன்னு.
ம். ம்.
இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நுண் அரசியலை நுண்ணோக்கோடு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நடைப்பயணத்தை ஆரம்பிச்சு இப்ப டாபிக்கே மாத்தக்கூடிய இடத்துக்குலாம் நகருது தம்பி. அப்ப நம்ம எப்படி இருக்கணுங்கிறது புரியணும்ல தம்பி ஒரு அரசியல்.
ம். பார்ப்போம்னா இதற்கான காலம் சரியான நேரத்துல கனியும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
ஆமா, நாங்களும் வந்து இப்ப என்னன்னா இயற்கைட்டையும் இந்த உலக இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்டையும் சொல்லக்கூடிய ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, நமக்கான ஒரு விடயத்தை உருவாக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு.
ம்.
அதுக்கு எல்லாரும் ஒற்றுமையா நம்ம செயல்படணும். நன்றி, வணக்கம்.